இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் முதலாம் திகதி குமுளமுனை கொட்டுக்கிணறு பிள்ளையார் ஆலயத்தில் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கும் போது தவறி விழுந்து உயிர் பிரிந்த கிருத்திகா மற்றும் ரஸ்மிலா ஆகியோரது இறுதி ஊர்வலம் தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. கிருத்திகா மற்றும் ரஸ்மிலா ஆகியோர் கல்வி கற்ற பாடசாலையான முள்ளியவளை வித்யானந்தா கல்லூரியின் வெளிப்புறத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். பாடசாலையின் உள்ளே அமைதி. இந்த மாணவிகள் விளையாண்டு திரிந்த, சுற்றி திரிந்த பாடசாலையின் வளாகத்தை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையிலே எவராலும் மறக்க முடியாத இந்த நிகழ்வு. தற்போது இவர்களது பூத உடல் மயானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது.
குமுளமுனை, அதாவது இன்றைக்கு முள்ளியவளையில் நிற்கிறேன். முள்ளியவளை.
முள்ளியவளை வித்யானந்தா கல்லூரி தேசிய பாடசாலைக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த பாடசாலையின் சாதனையாளர்களை காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த மாணவிகளின் படங்களை சுமந்த பேனர்களும் கட்டப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் பாடசாலை வாயிலுக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் பார்க்கும்போது பாடசாலை மாணவர்கள் இந்த மாணவிகளினுடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்வதற்கு ஓடோடி வந்து கொண்டிருக்கும் அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஒவ்வொரு மாணவர்களின் முகத்தில் அந்த சோகம், அந்த ஏக்கம், அந்த பயம் தெரியும். பாடசாலையில் உள்ள அனைத்து மாணவர்களும் ஓடோடி வந்து கொண்டிருக்கும் அந்த காட்சி மனதை உருக்கச் செய்கின்றது. பாடசாலையின் அருகே உள்ள பிரதான பாதைக்கு அருகே அவர்களது பூத உடல் ஊர்வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மாணவர்கள் அந்த இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்வதற்காக வந்து கொண்டிருக்கும் அந்த காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். பாடசாலையில் உள்ள அனைத்து மாணவர்களும், ஆசிரியர்கள், அதிபர்கள் என அனைவரும் இந்த இடத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கும் அந்த காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
கிருத்திகா மற்றும் ரஸ்மிலா ஆகியோரது பூத உடல் பாதைக்கு அருகே ஊர்வலமாக வந்து கொண்டிருக்கின்றது. மாணவர்களின் முகத்தில் அந்த சோகம் தெரிகிறது.
வணக்கம். மு வித்யானந்தா கல்லூரியிலிருந்து எங்களுடைய இரண்டு மாணவிகளை நாங்கள் இழந்திருக்கின்றோம். உண்மையிலேயே எங்களுடைய கல்லூரி சமூகம் தாங்க முடியாத துயரத்திலே ஆழ்ந்திருக்கின்றோம். கற்க வேண்டிய நல்ல உயிர் கொண்டிருந்த எங்களுடைய இரண்டு மாணவிகள் இன்று நாங்கள் பறிகொடுத்திருக்கின்றோம். அந்த மாணவிகள் எங்களுடைய கல்லூரி வரலாற்றிலே மிகவும் ஒரு கல்வி முறையிலே சிறப்பாக கற்றுக்கொண்டு வந்தவர்கள். இணைப்பாட விதானத்திலும் சரி, கல்வி நடவடிக்கையிலும் சரி சிறப்பாக கற்றுக்கொண்டு வந்தார்கள். ஆனாலும் இவ்வாறு அவர்கள் எங்களுடைய கல்லூரி சமூகத்திலிருந்து அவர்கள் நாங்கள் பறிகொடுப்போம் என்று நாங்கள் நம்பவில்லை. இருப்பினும் இந்த நல்லவர்களை காலம் நீண்ட காலம் விடுவதில்லை என்பது இந்த மாணவியுடைய இறப்பு தான் எங்களுக்கு அது சான்றாக இருக்கிறது. உண்மையிலேயே கற்றுக்கொண்டிருந்தவர்கள் அமரர் ரஜிதரன் கிரிசிகா அவர்கள், அதேபோல் சச்சரூபன் ரஷ்மிலா என்கின்ற இரண்டு மாணவிகளும் தரம் பத்து சியிலே கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். சின்ன வயதிலிருந்து அவர்கள் எங்களுடைய பாடசாலை மற்ற சக நண்பிகளோடு நல்ல வடிவாக கற்றுக்கொண்டிருப்பார்கள். நல்ல உறவாடி கொண்டிருக்கின்ற நல்ல மாணவிகள். எந்த நேரத்திலும் இணை பிரியாமல் தெரிந்தவர்கள் இந்த இறப்பிலும் கூட ஒன்றாக சென்று விட்டார்கள் என்பதுதான் எங்களுடைய அதிபர், ஆசிரியர்கள், எங்களுடைய கல்வி சமூகம், எல்லா மாணவர்கள் எல்லோரும் இன்று நாங்கள் ஒரு ஆழ்ந்த துயரத்தில் இருக்கின்றோம். இந்த இரண்டு அந்த மரண சடங்குகளிலும் எங்களுடைய பிள்ளைகள் கதறி அழுகின்ற போது அல்ல அவர்கள் அந்த அவருடைய அந்த ஏக்க உணர்வுகள் அல்ல சக மாணவிகள் பிரிந்த துன்பங்கள் உண்மையிலேயே மறக்க முடியாது, தாங்க முடியாமல் இருக்கிறது. இருப்பினும் நாங்கள் என்ன செய்வது? நாங்களும் இயலுமான முறைக்கு எங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல விழிப்புணர்வை கொடுக்கின்றோம். இயல்புகளை சொல்லியும் கூட இந்த மாணவிகளுடைய இறப்பு ஒரு தவிர்க்க முடியாத அல்ல ஒரு தற்செயலாக நிகழ்ந்த ஒன்றாக இருக்கிறது. பெற்றோர்களோடு அரவணைப்போடு அந்த மாணவிகள் சென்ற போதிலும் கூட அவர்கள் அந்த இடத்திலே அந்த நீர் தடாகத்திலே தடக்கி அவர்கள் தவறி விழுந்திருக்கின்றார்கள். இது உண்மையிலேயே அதாவது அவர்களுடைய அந்த விதியினுடைய விளையாட்டாகத்தான் இருக்கிறதாக நாங்கள் புரிந்து கொள்கிறோம். ஏனெனில் இவ்வளவு ஒரு பாதுகாப்பு மத்தியில் அந்த பிள்ளைகள் இருந்த போதிலும் அன்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு விடுமுறை தினமாக இருந்த இந்த தினத்தில் அந்த பிள்ளைகளை நாங்கள் இழந்திருக்கின்ற போது தாங்க முடியாமல் இருக்கிறது. எனவே இந்த இறந்து போன அந்த மாணவிகள் இருவருடைய ஆத்மாவும் சாந்தி அடைய வேண்டும் என்று எங்களுடைய பாடசாலை அதிபர், பிரதி அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் எல்லோரும் சார்பாகவும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
நாம் வாழும் சூழலில் எமது வட்டத்துக்குள் நிகழாத மரணங்கள் அநேகமாக ஒரு செய்தியாகவே எம்மை கடந்து செல்கின்றன. எல்லா மரணங்களும் எல்லோருக்கும் வலிப்பதில்லை. ஆனால் ஒவ்வொரு மரணமும் வலிகளால் நிறைந்தன. சில மரணங்கள் எம்மை நடைப்பிணங்களாக்கி விட்டு செல்கின்றன. ஒரு ஊதுபத்தி எரிந்து உதிர்ந்து போவதைப் போலதான் சில இளவயது மரணங்களை காண்கின்ற போதெல்லாம் இரக்கமில்லாத இறப்பை மனது நொந்து செல்கிறது.